நான் எழுதக்கூடிய எழுத்தெல்லாம் உங்களுக்கு கிளியரா இருக்கா, நல்லா புரியுதா அப்படின்றத சாட் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அனுப்பி கேட்கலாம். உங்களுடைய date of birth, birth place, birth time இதெல்லாம் நீங்கள் அனுப்பி என்ன பண்ணலாம், எனக்கு வந்து கேட்கலாம். பின்னாடி உங்களுக்கு எல்லாருக்கும் நான் பதில் சொல்ல போகிறேன். முடி இது இருபத்தேழு நட்சத்திரங்களையும் முடிச்சுட்டு உங்களுக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் சொல்ல போகிறேன். எல்லா நட்சத்திரங்களும் உண்டான கோவில்கள், நீங்கள் எந்தெந்த கோவில்களுக்கு போனால் இன்னும் வந்து இந்த நட்சத்திரத்தை வந்து சிறப்பாக நம்ம இயக்கிக்க முடியும், அதனுடைய நற்பலன்களை நமக்கு இன்னும் அதிகமாக கிடைக்குன்ற விஷயங்களையும் நான் பின்னாடி சொல்ல போகிறேன். எல்லாம் பார்த்துட்டு வாங்க. தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமும் நட்சத்திரங்களுடைய வரிசையில் அடிப்படையில் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துட்டே இருக்கிறோம். இதுபோல் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான அதி சூட்சமமான விஷயத்தை நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து அனுசம். இந்த அனுச நட்சத்திரக்குரிய வந்து ஒன்பது கிரகங்கள்ல அனுசன் அனுசம் நட்சத்திரம் என்பது சனி பகவானுக்குரிய நட்சத்திரம். ஏற்கனவே நம்ம வந்து சனி பகவானுக்குரிய நட்சத்திரம் வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இதுல ஏற்கனவே பூசம் நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம். அடுத்த நட்சத்திரம் வந்து அனுஷம் நட்சத்திரத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். பொதுவாக வந்து இந்த அனுசம் நட்சத்திரத்தை வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மண்ணுக்கு கீழ் உள்ள பகுதிகள். இப்போ மண்ணுக்கு கீழ் உள்ள பகுதிகள்லாம் எது? மண்ணுக்கு கீழ் உள்ள பகுதி இப்போ கிணறு இருக்கு, குளம் இருக்கு, இதெல்லாம் வந்து அனுச நட்சத்திரம் தான் வந்து நமக்கு ஒரு சொல்லக்கூடிய விஷயம், சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி புறம்போக்கு இடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் வந்து அனுச நட்சத்திரம் தாங்க. புறம்போக்கு இடம் இதுவும் வந்து அனுச நட்சத்திரம் தான். அதே மாதிரி வேற என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூரை வீடு, பழமையான வீடுகள் இருக்கு பார்த்தீங்களா, கூரை வீடு, ஓட்டு வீடுலாம் இன்னமும் கிராமத்துல ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி இடத்துகளுக்கும் நீங்க அடி அடிக்கடி நீங்க போயிட்டு வரலாம். அங்கே நேரம் கொஞ்சம் உட்காந்துட்டு அங்கே யாரா தெரிஞ்சவங்க இருக்கலாம், அங்கே உற்றார் உறவினர்கள் இருக்கலாம். அந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் போயிட்டு என்ன பண்ணலாம், அடிக்கடி வந்து நீங்கள் வந்து ஒரு தொடர்புல இருக்கலாம். வேற என்ன சொல்லலாம் இதை தவிர்த்து அப்படின்னா, பனைமரம்.
பனைமரம் தொடர்புடைய விஷயம். இப்போ பனைமரம் தொடர்புடைய விஷயம் அப்படின்னா அடிக்கடி நீங்கள் வந்து நுங்கு, பனங்கிழங்கு, அப்போ கருப்பட்டி, பனை பனை ஓலையில் விசிறி செஞ்சு நீங்கள் வந்து பயன்படுத்துறது, இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த அனுச நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அதே மாதிரி இந்த பயனற்ற பொருட்கள்லாம் நம்ம ஒரு இடத்துல வைக்கிற மாதிரி தேவையில்லாத யூஸ் பண்ண முடியாத பொருட்கள் நம்ம வந்து ஒரு கழுவியை கொண்டு போகிறோம், அதுவும் வந்து இந்த அனுசம் தான். வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா குடை. நீங்கள் வந்து குடையை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தலாம். ஒரு கருப்பு கலர் குடையை நம்ம வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் நமக்கு வைக்கும் பொழுது இந்த அனுச நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க இருக்கும். அதே மாதிரி உங்கள் கண்களில் படும்படி என்ன பண்ணலாம், ஒரு மாட்டி வைக்கலாம், பார்த்துட்டு போகலாம். அதே மாதிரி வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா மலர்ந்த தாமரை, மொட்டு கிடையாதுங்க, மலர்ந்த தாமரை. இந்த மலர்ந்த தாமரையை வந்து நீங்கள் பார்த்துட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா இந்த மலர்ந்த தாமரை கொண்ட படங்களை வந்து உங்களுக்கு கண்களுக்கு படும்படியாக எங்கனாவது ஒட்டி வைக்கலாம், உங்கள் வண்டி வாகனத்தில் வைக்கலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது இந்த அனுச நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். உங்களுடைய அந்த அனுச நட்சத்திரம் உண்டான அத்தனை காரணங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் பனை மரத்தை கூட என்னென்ன என்ன பண்ணலாம்னா நட்டு வளர்க்கலாம், அதை தொட்டு கும்பிட்டு போகலாம். அதில் வந்து ஒரு மின்விசிறி செஞ்சு அழகாக பயன்படுத்தலாம். அப்படி செய்யும்போது வந்து இந்த அனுச நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அதே மாதிரி பெண் மான், இதுவும் வந்து நம்ம அனுச நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒரு விலங்கு தான். எல்லா எல்லாரும் நான் சொன்னதெல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? நான் எழுதக்கூடிய எழுத்துலாம் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுதா? சாட் பண்ணுங்க. அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போகலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து கேட்டை. கேட்டை நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து கேட்டை இந்த காம்பவுண்ட் சுவர்லாம் இருக்கு பார்த்தீங்களா? வீட்டை சுற்றி காம்பவுண்ட் சுவர் இருக்கு, ஒரு கம்பெனி சுற்றி காம்பவுண்ட் சுவர் இருக்கு, ஆஃபீஸை சுற்றி ஒரு காம்பவுண்ட் சுவர் இருக்கு. இந்த காம்பவுண்ட் சுவர்கள் எல்லாமே கேட்டை நட்சத்திரத்தை நம்ம வந்து ஒரு சுட்டி காட்டக்கூடிய இடம் காம்பவுண்ட் சுவர். அதே மாதிரி இந்த டாய்லெட் வந்து நம்ம வந்து கேட்டையா பாவிக்க முடியும். டாய்லெட் இது வந்து ஒரு கேட்டையை வந்து ஒரு குறிக்கக்கூடிய விஷயம் தான். அதே மாதிரி வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா பஞ்சாங்கம் பார்க்கும் பல பார்ப்பது. பஞ்சாங்கம் பார்க்கக்கூடிய பழக்கம்லாம் வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்கு. அதனுடைய விஷயங்கள்லாம் நம்ம அதனுடைய முக்கியத்துவம்லாம் உணர்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த காலண்டர், பஞ்சாங்கம் காலண்டர், இதுவும் வந்து கேட்டை நட்சத்திரம் தான் வந்து குறிக்கும். வேற என்ன சொல்லலாம், இந்த கணிதம் தொடர்புடைய விஷயங்கள்.
கணிதம் தொடர்புடைய விஷயங்கள். இப்போ ரா கணித மேதை ராமானுஜம் இருக்கிறாரு, அவர் சார்ந்த வரலாறு படிக்கிறது, அவருடைய படத்தை நம்ம அடிக்கடி பார்க்கறது, இந்த மாதிரி கணிதம் தொடர்புடைய விஷயங்கள் அனைத்துமே வந்து கேட்டை தான். வேற என்ன சொல்லலாம், அந்த ஈட்டுடைய அம்பு முனை இருக்கு பார்த்தீங்களா, ஈட்டி முனை, இதுவும் வந்து கேட்டை தான். ஈட்டி முனை இதுவும் கே கேட்டை தான் நம்ம குறிக்கும். அதே மாதிரி இந்த போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸுக்கெல்லாம் நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரலாம். அதில் வரக்கூடிய நண்பர்களை வந்து நீங்கள் அடிக்கடி மீட் பண்ணி உங்களுடைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வந்தாலும் இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க இருக்கும். அதே மாதிரி இந்திரன் வழிபாடு நீங்கள் அதிகமாக எடுக்கலாம். அதே மாதிரி உணவுல வந்து செர்ரி பழம் நீங்கள் வந்து அதிகமாக வந்து எடுக்கலாம். அதே மாதிரி பூவரசன் மரம், இதனுடைய விருட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பூவரசன் மரம். அந்த பூவரசன் மரத்தை வந்து நட்டு வணங்கலாம், நட்டு நீங்கள் வந்து வணங்கலாம். அல்லது அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் உட்காந்துட்டு வரலாம். நான் எங்கேயா நட்டு வளர்க்கறது, எனக்கு இடமே இல்லை அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கே கேட்கலாம். நீங்கள் அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரலாம். அல்லது நீங்கள் பணம் வைக்கக்கூடிய ஒரு பர்ஸில் அது மாதிரி இலையை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து இயங்கும். வேற என்ன சொல்லலாம், நாமயோகத்தின் அடிப்படையில் என்னங்க ஐயா சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பிரித்தி விருத்தி சிவம், திரிதி வேதி பாதம், ஐந்திரம் அல்லது மகேந்திரம். இந்த நாமயோகத்தில் பிறந்த அன்பர்கள்லாம் குறிப்பாக வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாகும். அதே மாதிரி கர்ணத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது கிம்ஸ்துக்ன கரணம், இந்த கிம்ஸ்துக்ன கரணத்தில் பிறந்த அன்பர்களும் இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது குறிப்பாக அவங்களுடைய யோக பலன் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அடுத்த நட்சத்திரத்துக்கு நாம் போகலாம். எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா? எல்லாரும் கவனமாக கேட்டு நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு அற்புதமான தகவல். இன்னைக்கு ஒரு வகுப்பு, ஜோதிட வகுப்பு எப்படி எடுப்போமோ அதே மாதிரி ஒரு லைவ் செஷனில் ரொம்ப அற்புதமாக நீங்கள் கரும்பலகைகளை போர்டில் எழுதி ரொம்ப டீட்டெயில்ஸாக கொடுத்துட்ருக்குறோம்.